Nails done. Girls with their nails done. I think girls with their nails done now.
Welcome to Chennai I A S Academy Vellore. Group ஒன்னுக்கான notification கரெக்டாக வெளியாகிவிட்டது. எவ்வளவு காலி பணியிடம், என்ன குவாலிஃபிகேஷன், புதிதாக படிப்பவர்களுக்கு இந்த எக்ஸாம்னா என்ன அப்படிங்கிறதையும் நம்ம வந்து நோட்டிஃபிகேஷன் வீடியோவில் நம்ம பேசியிருப்போம். ஓகேங்களா? இன்னைக்கு இந்த குரூப் ஒன் எக்ஸாமை படிக்கக்கூடிய மாணவர்கள் ப்ரிலிம்ஸ் முதல்நிலை தேர்வு, ஓகேங்களா, இந்த எக்ஸாமை எப்படி நம்ம படிக்கணும், மொத்தம் எத்தனை யூனிட்டாக பிரிச்சிருக்காங்க, எக்ஸாம் பேட்டர்ன் பார்த்தோம், நான் சிலபஸ் பெரிய டீட்டெயிலாக பார்த்துருக்க மாட்டோம். ஒவ்வொரு யூனிட்லையும் எத்தனை கேள்வி, நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் எத்தனை கேள்வி வருது, எந்த யூனிட்டை நல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கலாம், எப்படி படிக்கலாம், இது எல்லா விஷயத்தையும் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த பிடிஎஃப்ல என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு யூனிட்டுக்கும், ஏன்னா புது சிலபஸ் மாற்றி நடக்கக்கூடிய, புது சிலபஸ் மீன்ஸ் மொத்த சிலபஸையும் ஒன்றா ஆக்கி பத்து யூனிட்டாக இருந்ததை வெறும் ஆறு யூனிட் ஜிஎஸ், ஒரே ஒரு பார்ட் வந்து மேக்ஸாக கொடுத்து இது வரைக்கும் கொடுக்காத அளவுக்கு ஒவ்வொரு யூனிட்டும் நாங்கள் இவ்வளோ கொஸ்டின்ஸ் தான் கேட்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. கரண்ட் அஃபேர்ஸுக்கு தனியாக ஒரு யூனிட் கிடையாது, எல்லா யூனிட் கூடயும் சேர்த்துருக்காங்க கரண்ட் அஃபேர்ஸை. இப்போ இந்த மாற்றத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடிய முதல் எக்ஸாம்னா அது வந்து குரூப் ஒன்று தான். ஏன்னா குரூப் ஃபோர் குரூப் டூ எல்லாத்துக்குமே மாற்றிருக்காங்க. ஆனால் மாற்றத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடிய முதல் எக்ஸாம்னா இது வந்து குரூப் ஒன்று தான். இப்போ நடக்க இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் எந்தெந்த யூனிட்ல எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? எக்ஸாம் பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் ஜிஎஸ் ஆல்ரெடி சொன்ன மாதிரி one seventy five question, maths reasoning சேர்த்து இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸு, ரெண்டையும் சேர்த்தா இரநூறு கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? மார்க்கை பொறுத்த வரைக்கும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் மார்க் போடுவாங்க. மார்க் எப்பவும் பேச போகிறது கட் ஆஃப் எதுவாக இருக்கட்டும், two hundred mark two hundred கொஸ்டின்ஸ்க்கு தான் நம்ம பேசுகிறோம். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில், ஓகேங்களா, நாளை அல்லது நாளை மறுநாள் கட் ஆஃப் எப்படி இருக்கும், ஓகேங்களா, லாஸ்ட் இயர் கட் ஆஃப் எவ்வளோ இருந்தது, அப்கமிங் இயர்ல எவ்வளோ இருக்குங்கிறத வச்சுட்டு நம்ம அடுத்த வீடியோவில் பேசலாம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் ஜிஎஸ் ஜென்ரல் சயின்ஸோட யூனிட்டை நான் பேசுறதுக்கு முன்னாடி மேக்ஸுக்கு போயிடுறேன். ஓகேங்களா? மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நல்ல டாப் ஸ்கோர் பண்றவங்க, நல்லா படிக்கிறவங்க, உண்மையாவே இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணி அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போறவங்க, லாஸ்ட் ரெண்டு மூணு வருஷமா தொடர்ந்து குரூப் ஒன்னுக்கு தான் படிக்கிறவங்க மேக்ஸ்ல எப்பவுமே மார்க்கை தவற விட மாட்டாங்க. ஓகே, நிறைய தவற விட மாட்டாங்க. ஓகே, மேக்ஸை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் இப்போ ரெண்டா சொல்லியிருக்காங்க. ஆப்டிடியூடு அப்படின்னா ஃபுல்லி மேக்ஸா இருக்கும். Okay, L C M, H C F, simplification, time and work, mensuration, ஓகேங்களா, இது எல்லாமே மேக்ஸ் வரும் பதினஞ்சு மார்க். ஓகேங்களா? அடுத்து ரீசனிங் சொல்லிட்டு பத்து மார்க் கொடுத்துருக்காங்க. முத இந்த மாதிரி ஸ்பிளிட் அப் கிடையாது, மொத்தமாக இருபத்தஞ்சு. அதில் மேக்ஸுக்கு தான் அதிக வெயிட்டேஜ் இருக்கும், ரீசனிங் கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மியாக கேட்பாங்க. ஓகே, ரொம்ப கம்மியாக கேட்க மாட்டாங்க, ஓரளவுக்கு கம்மியாக கேட்பாங்க. ஆனால் இப்போ அப்படி கேட்க முடியாது, அவங்களே சொல்லிட்டாங்க ரீசனிங்க்கு கம்பல்சரி நாங்கள் பத்து கொஸ்டின் கேட்க போகிறோம்.
மேக்ஸ்ல கம்பல்சரி பதினஞ்சு கொஸ்டின் கேட்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப தாராளமா மொத்தம் இருபத்தஞ்சு கொஸ்டின். ஓகேங்களா? இந்த இடத்துல காம்ப்ரமைஸ் பண்ணவே கூடாது. நீங்க எந்த யூனிட்ல காம்ப்ரமைஸ் பண்றீங்களோ இந்த யூனிட்ல காம்ப்ரமைஸ் பண்ணவே கூடாது, பண்ணவும் வேணாம். என்னைய பொறுத்த வரைக்கும் மெயின்ஸுக்கு மேக்ஸ் இல்லை, அது ஒரு நல்ல ஒரு விஷயம்தான். ஓகேங்களா? அப்போ ஏன்னா முதல்ல குரூப் ஒன்றில் படிக்கிறவங்க மேக்ஸை வந்து நார்மல் மெத்தடில் போடுவாங்க, ஏன்னா அது மெயின்ஸுக்கு யூஸ் ஆகும். இப்போ மெயின்ஸ்க்கு மேக்ஸ் தானே வேணா போட வேணாம். அப்படி பார்த்தீங்கன்னா நார்மலாக ஷார்ட்கட் மெத்தட்ல நீங்க படிச்சுக்கலாம், எப்படி படிச்சாலும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் வருது. இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸுக்கு நல்லா ஸ்கோர் பண்ண நினைச்சால் இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு கூட எடுக்க முடியும், எடுக்க முடியாதுன்னு கிடையாது, தாராளமா எடுக்கலாம். நல்லா ஃபுல் ஃபிளெட்ஜா நீங்க ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா. ஆனா at least twenty or two or twenty three ஆவது நீங்க எடுத்துடணும், வேற வழியே கிடையாது. திருப்பி சொல்லிட்டேன், மேக்ஸ்ல எந்த விதத்திலையும் காம்ப்ரமைஸ் பண்ண வேணாம். டுவெண்ட்டி த்ரீ தான், அதுதான் நம்ம டார்கெட். அது கீழே போகவே கூடாது, என்னவா இருந்தாலும் போனா அவ்வளவுதான் அப்படிங்கிற மைண்ட் செட்டுலே நீங்க படிக்கணும். ஓகேங்களா? ஒன்னா ரெண்டு அது மெயின் ரீசன். ஏதாவது ரொம்ப குழப்பமா கேட்டாங்கன்னா ஒரு கொஸ்டின் அப்படி வரும். மேக்ஸ் ஏதாவது சின்ன பிள்ளைகளை ஒன்று கூட போட்டு வச்சுக்கோங்க. இருபத்தி மூணா மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு அதை காம்ப்ரமைஸ் பண்ணவே கூட இருபத்தி மூணு கொஸ்டின்ஸ் அடிச்சே ஆகணும். மேக்ஸை டெய்லி ப்ராக்டி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்ததுலேருந்து டைம் நாட்கள் கம்மியாக தான் இருக்குது. டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நாங்கள் ஸ்டடி பிளானை தான் மேக்ஸ் உங்களுடைய வியூஸை பொறுத்து உங்களுடைய ஃபாலோவை பொறுத்து நாங்கள் ஸ்டடி பிளானை தான் குரூப் ஒன்றுக்கு போட போகிறோம். உங்களுடைய கமெண்ட்லேயே நீங்கள் வேறு ஏதாவது உங்களுக்கு எங்களுக்கு இந்த மாதிரி கைடன்ஸ் வேணும்னு சொன்னீங்க கமெண்ட்லேயே மென்ஷன் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ மேக்ஸுக்கு பார்த்துட்டோம், மொத்தம் இருக்கக்கூடிய பாட்டில் இருபத்தஞ்சு கொஸ்டின் பார்த்தோம். இப்போ அடுத்து என்ன யூனிட்டுக்கு என்ன பார்க்கலாம்? ஜிஎஸ் மொத்தம் எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் சொல்லிட்டேன். மொத்தம் இருக்கக்கூடியது ஒன் செவன்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ்ல என்ன யூனிட்டுக்கெல்லாம் என்னதான் வருதுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, பொது அறிவியல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஜெனரல் சயின்ஸ் தான், பியூரி சயின்ஸ். ஓகேங்களா? பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி. பயாலஜியில் பாட்னி, சுவாலஜி தனித்தனியாக இருக்குது. ஓகேங்களா? அதுக்கு பத்து மார்க் கேட்குறாங்க. ஓகே, இந்த பத்து மார்க்கில் பிசிக்ஸில் கொஞ்சம் சம்ஸ் வரும். ஓகேங்களா? லெவன்த்து டுவெல்த்தில் இருக்கக்கூடிய சம்ஸை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க, சம்ஸ் வரலாம். ஓகேங்களா? பிசிக்ஸ் பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாகிரபி ஆஃப் இந்தியா. ஓகேங்களா? இதில் மேக்ஸிமம் டென்த்து புக்கு தான். ஆனால் இப்போ குரூப் ஒன் லெவல் அப்படிங்கிற போது டென்த்து புக்கு சம்பந்தமான கரண்ட் ஈவெண்ட் சம்பந்தமானது பார்த்துக்கணும். உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ஜனவரி கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம அகாடமியில் ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது என்ன பண்ணா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டென்த்து புக்கில் கோஸ்டல் லைன் படிச்சிருப்போம் எல்லாருமே. இந்தியாவுடைய கோஸ்டல் லைன் வந்து இத்தனை கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு டென்த்து புக்கில் ஒரு பாயிண்ட் படிச்சிருக்கோம். இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் என்ன ஆயிருக்குன்னா அந்த கோஸ்டல் லைனோட லென்த் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அதுல எப்பவுமே குஜராத் ஃபர்ஸ்ட் இடம், அது காம்ப்ரமைஸ் கிடையாது. ரெண்டாவது இடம் இந்த ஆந்திரா, தமிழ்நாடு அந்த மாதிரி இருக்கும். இந்த இடத்துல பழைய புக்கு புது புக்கு டேட்டா மாறும் வச்சுக்கோங்களேன். ஆந்திரா தான் அதிகமாக இருந்திருக்கும், இப்போ தமிழ்நாடு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி. இப்போ அந்த கோஸ்டல் லைனுடைய லென்த்து கொஞ்சம் வேரி ஆகுது. வெஸ்ட் பெங்காலில் கிட்டத்தட்ட மூணு மடங்கு அந்த கோஸ்டல் லைன் இன்க்ரீஸ் ஆயிருக்காமா. ஆல்ரெடி ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் இருந்தது, இப்போ அதை விட மூணு மடங்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அப்போ இதெல்லாம் கொஞ்சம் கரண்ட் ஈவெண்ட் தொடர்பாக கேள்வி கேட்கலாம். சரிங்களா? அப்போ கோஸ்டல் லைனு நம்ம புக்கில் சம்திங் கிலோமீட்டர் இருக்கும், இப்போ இன்க்ரீஸ் ஆயிருக்கு, அதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ டென்த்து புக்கை தரவா படிச்சுட்டு அது தொடர்பான கரண்ட் ஈவெண்ட்ல ஏதாவது நடந்ததுன்னா அதை படிச்சுக்கணும். ஓகேங்களா? பத்து கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, தாராளமாக பத்து கொஸ்டின்ஸ்ல மேக்ஸிமம் நீங்க கரண்ட் அஃபேர்ஸ் குரூப் ஒன் ஸ்டாண்டர்ட்ல படிச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு செவன் அந்த ரேஞ்சுக்கே நீங்க அடிச்சிடலாம் தாராளமாக, நல்லா படிக்கிற பத்து. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அடுத்து history culture of India and Indian national movement ரெண்டும் சேர்த்து, ஓகேங்களா? ஹிஸ்ட்ரியும் சொல்றாங்க, ஐஎன்எம்மும் சொல்றாங்க. ஓகே, ரெண்டும் சேர்த்து இருபத்தஞ்சு கொஸ்டின் கேட்குறாங்க. இதுல மேக்சிமம் என்னவா இருக்கலாம்னு ஒரு அப்ராக்சிமேஷன்ல ஒரு பத்து பதினஞ்சு இந்த மாதிரி ஸ்பிளிட் அப் இருக்கலாம். இதுல நோ கரண்ட் அஃபேர்ஸ், திருப்பியும் சொல்றேன். ஓகேங்களா? இதுல கரண்ட் அஃபேர்ஸ் வார்த்தை இருக்கும், இதுல கரண்ட் அஃபேர்ஸ் வார்த்தை இருக்கும். இது ஐஎஸ்ஆர்ஓ, ஜிஎஸ்எல்வி, பிஎஸ்எல்வி அது கூட கேட்கலாம் சயின்ஸ்லேயே. இதுல கரண்ட் அஃபேர்ஸ் கேட்கலாம். ஆனால் இதுல கரண்ட் அஃபேர்ஸ்ங்கிற வார்த்தை கொடுக்கவே இல்லை. அப்போ கரண்ட் அஃபேர்ஸ் சம்மந்தம் இது கிடையாது. பியூர்லி சப்ஜெக்ட் ஓரியன்டாக தான் இதில் கேட்கணும். ஓகேங்களா? அப்போ ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் குப்தாஸ், ஐவிசி, டெல்லி சுல்தான், முகல்ஸு, மராத்தாஸ், ஓகே, லேட்டர் சோழ, லேட்டர் பாண்டியாஸ், இதெல்லாம் ஒரு பத்து கொஸ்டின், அரௌண்ட் பத்து கொஸ்டின் கேட்கலாம். ஓகே, இந்த மீதி ஐஎன்எம், ஐஎன்எம் பொறுத்த வரைக்கும் காந்தி, ஓகேங்களா? காந்திக்கு அப்புறம் இருக்கக்கூடிய மூவ்மெண்ட்ஸ், ஓகே, நிறைய மூவ்மெண்ட், பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட், அதுக்கப்புறம் கம்யூனிசம், பார்ட்டிஷ பார்ட்டிஷன் டைம்ல நடந்த மூவ்மெண்ட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான மூவ்மெண்ட் வந்து ரிவல்யூஷனரி டெரரிசம் ஒன்று நடக்கும்ல, இந்த பகத்சிங் அந்த டைம்ல நடந்த கான்ஸ்பிரசி கேசஸ் எல்லாம் நிறைய கேட்டிருந்தாங்க போன தடவை. ஓகேங்களா? அப்போ அதுல ஐஎன்எம்ல கொஞ்சம் எப்பவும் போல ஒரு அட்வான்டேஜ் வரும்ல. ஓகேங்களா? இந்த இடத்துல ஐஎன்எம்ல தமிழ்நாடு தொடர்பான ஐஎன்எம் இங்க வராது, அது லாஸ்ட் யூனிட்ல வந்துடும். ஓகே, பல யூனிட் யூனிட் எயிட்டா இருந்தது, யூனிட் சிக்ஸா இருக்குது, அதுல வந்துடும். ஓகேங்களா? இப்போ இந்தியா லெவலான ஐஎன்எம் மட்டும் பார்த்துக்கோங்க. அதிகபட்சம் பத்து is to பதினஞ்சு இந்த மாதிரி தான் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ரைட்டா? ஐஎன்எம்மும் இதுவும். ஓகேங்களா? இதுக்கு ஐஎன்எம் பொறுத்த வரைக்கும் ஐஎன்எம்க்கு ஹிஸ்ட்ரிக்கும் நம்ம ஸ்கூல் புக்கில் லெவன்த்து டுவெல்த்து தரவா படிக்க, வேற வழியே கிடையாது. சிக்ஸ்த்து டென்த்தை ஃபஸ்ட்டு முடிச்சுக்கணும். முடிச்சுட்டு லெவன்த்து டுவெல்த்தை உட்காந்து வாங்க வாங்க படிக்கணும். டுவெல்த்தெல்லாம் ஐஎன்எம்லாம் எடுத்தீங்கன்னா அவ்வளவு பாயிண்ட் இருக்கும்பா. சார் என்னப்பா இவ்வளோ இருக்கா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு அவ்வளோ பாயிண்ட் இருக்கு டுவெல்த் ஐஎன்எம்லாம். ஓகேங்களா? ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா Indian polity, the most important subject, miss miss பண்ணவே கூடாது. நல்ல சப்ஜெக்ட், சுவாரஸ்யமாக படிக்கலாம், போர் அடிக்காத சப்ஜெக்ட் அப்படின்னா நாற்பது கொஸ்டின்ஸ் வருது இந்தியன் பாலிட்டியில இருந்து ஃபுல் ஆட்சியல். இதுல கம்பல்சரி கரண்ட் அஃபேர்ஸ் வந்தே ஆகும். ஓகே, கம்பல்சரி கரண்ட் அஃபேர்ஸ் தான். இன்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏழு எட்டு கொஸ்டினாவது கரண்ட் ஈவெண்ட் தொடர்பாக டைரக்டா லிங்க் ஆகும். இப்போ ஏதாவது ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க, உதாரணத்துக்கு வகுப்பு வாரிய சட்டம் இது கொண்டு வந்திருக்காங்க பார்த்துருக்கீங்களா? இப்போ அந்த வகுப்பு வாரிய சட்ட தொடர்பு அது பாலிட்டி தான், டைரக்ட் லிங்க். ஓகேங்களா? அப்போ அந்த சட்டம் தொடர்பாக நீங்கள் படிச்சுட்டீங்க, சட்டத்துடைய ப்ரொவிஷன் என்ன, அதில் பழைய சட்டத்துக்கு இந்த சட்டத்துக்கு என்ன மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க, இது எல்லாத்தையும் நம்ம படிக்கணும். ஓகேங்களா? அப்போ அது கரண்ட் ஈவெண்ட் தொடர்பு. மேற்படி ஸ்டாட்டிக் போட்டான பேட்டர்னான பாலிட்டியில fundamental rights, articles, president, parliament. இப்போ ரீசெண்டாக இதை என்ன பண்ண போறாங்க, நமக்கு வந்து இந்த டீலிமிட்டேஷன் கமிஷன் வருது, ரொம்ப முக்கியப்பா, மிகப்பெரிய அளவுக்கு பேசும் பொருளாக இருக்குது, அதெல்லாம் படிச்சே ஆகணும். குரூப் ஒன்று கண்டிப்பாக கேட்பாங்க. ஓகேங்களா? அப்படி இப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஸ்டாட்டிக் போர்ஷனாக முப்பதுல இருந்து ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு கொஸ்டின்ஸ் வரைக்கும் ஸ்டாட்டிக்காக வரலாம். கான்ஸ்டியூஷன் பாடி, நான் கான்ஸ்டியூஷன் பாடி அதெல்லாம் வந்துடும். ஓகேங்களா? அதை நம்ம படிச்சிருந்தா அது கொஞ்சம் நுணுக்கமாக தான் படிக்கணும். அதையும் எங்கேயும் சும்மா இந்த மேம்போக்கெல்லாம் படிக்கக்கூடாது, நல்ல டெப்த்தாக படிக்கணும். முடிஞ்சா இங்கிலீஷ் மீடியம் பசங்க லட்சுமிகாந்த் புக்கை வாங்கிக்கோங்க, தமிழ் மீடிய பசங்க வெங்கடேசன் புக்கோ, இன்னொரு கிரீன் கலர் ஒரு புக்கு உண்டு, அந்த அந்த ஒரு பப்ளிகேஷன் உண்டு, அந்த புக்கு வேணா வாங்கிக்கோங்க தமிழ் மீடியத்தில். ஓகே, இங்கிலீஷ் வந்து லட்சுமிகாந்த் தாராளமாக படிக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஓகேங்களா? அப்போ இதில் வந்து ஒரு ஏழு எட்டு கொஸ்டின் எது வரலாம் அப்படி பார்த்தீங்கன்னா கரண்ட் ஈவெண்ட் தொடர்பாக வரலாம். அது பில்ஸ், பார்லிமெண்ட் முக்கியமான நடவடிக்கைகள், ரீசன்ட் பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டிஸ் இதெல்லாம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ரைட். அடுத்து போலாமா? அடுத்து ஹெவி வெயிட்டேஜாக இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்ல ஆமாம் மொதல் இடத்துல இதுதான் இருக்குது. ஓகே, என்ன கிடையாது, மொதல் இடம் யூனிட் நம்பர் ஃபைவ். இதை படிச்சிட்டிங்கன்னா மொத்த ஜிஎஸ்ல கிட்டத்தட்ட முப்பது சதவீதத்துக்கு நாற்பது சதவீதத்துக்கு மேலே இதுதான் வருது. ஐம்பது கொஸ்டின் கேட்குறாங்க. அப்படி என்ன sir unit? Indian economy plus and development administration of Tamil Nadu. ஒரு காலத்தில் யூனிட் சிக்ஸாக இருந்தது, யூனிட் நைனாக இருந்தது. இப்போ ரெண்டையும் ஒன்றா சேர்த்து ஒரே அஞ்சாவது யூனிட்டாக வச்சுட்டாங்க. அஞ்சாவது யூனிட்டுக்கு ஐம்பது மார்க் டே கொடுக்குறாங்க. எப்படி யோசிச்சு வரும், ஐம்பது மார்க்னா என்ன ஆச்சு? ஆ, இப்போ இதில் எப்படி சார் ரேஷியோ இருக்கும் அப்படின்னா, இதில் கரண்ட் அஃபேர்ஸ் தான் மேஜர் ரோல் என்னைய பொறுத்த வரைக்கும். எந்த யூனிட்ல இல்லாத அளவுக்கு இந்த யூனிட்ல கரண்ட் அஃபேர்ஸ் மிகப்பெரிய தாக்கத்தை கம்பல்சரி உண்டு பண்ணும். ஓகேங்களா? பன்னெண்டு பதிமூணு கொஸ்டின்ஸ் கேட்டால் கூட ஆச்சரியப்படுறது கிடையாது. பதினஞ்சு கொஸ்டின் கேட்டால் கூட கேட்கலாம். அந்த அளவுக்கு எக்கனாமினாலே கரண்ட் அஃபேர்ஸ் தான் டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும். ஸ்டாட்டிக் போர்ஷன் தான் ஒன்று ரெண்டு தான். ஃபைவ் இயர் பிளான், நிதி ஆயோக்கு, அப்புறம் எம்ப்ளாய்மெண்ட், இதெல்லாம் விட்டுட்டு அங்கங்கே டச் பண்ணுவாங்க தவிர ரொம்ப டெப்த்தாக அதுக்குள்ள போய் கேட்க முடியாது. இந்தியன் பட்ஜெட் போட்டிருக்காங்க, தமிழ்நாடு பட்ஜெட் போட்டிருக்காங்க, தமிழ்நாடு ரீசெண்ட் ஏதாவது ஸ்கீம்ஸ் வந்திருக்கும், எதெல்லாமே யூனிட் நான் அந்த இந்த ஸ்கீம் இந்த இந்த பாயிண்ட் கூட ஒரு டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் கூட வந்துடும். ஓகேங்களா? ஐம்பது மார்க்கு அருமையாக ஸ்டாட்டிக் போர்ஷன் எக்கனாமிலாம் எடுத்தீங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு தான் அடிக்க முடியும் அப்படின்னா சொல்லிட்டேன். ஓகேங்களா? ஸ்டாட்டிக்காக அப்படியே நீங்கள் அங்கே கரண்ட் இவெண்ட்டோட நீங்கள் தொடர்புபடுத்தணும். ஓகேங்களா? என்ன ஸ்கீம் எல்லாம் கொடுத்துருக்காங்க, என்ன நுணுக்கமான விஷயங்கள் இருக்குது, ஸ்கீம் நிறைய படிச்சுக்கோங்க. சரிங்களா? சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமாக இருக்கட்டும், ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்கீமாக இருக்கட்டும், அது நல்லா படிச்சுக்கோங்க, அதுல இருந்து கேள்வி வரும். ஓகேங்களா? அப்போ ஐம்பது கொஸ்டின் கேட்குறாங்க. அப்போ எந்த அளவுக்கு இந்த யூனிட் முக்கியங்கிறத பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ரொம்ப நார்மலாக பழைய விஷயத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா இருபது கொஸ்டின் தான் அடிக்க முடியும் என்னைய பொறுத்த வரைக்கும் சொல்லிட்டேன். ஓகேங்களா? நார்மலாக எப்பவும் போல டெவலப்மெண்ட் விஷயம், Tamil Nadu geography, Tamil Nadu economic trends, Tamil Nadu political welfare scheme, திருப்பி கலப்பு திருமண ஸ்கீம், இதெல்லாம் அதெல்லாம் நார்மலாக படிச்சு நார்மலாக வரலாம், அவ்வளோதான். ஒன்று ரெண்டு வரும். அப்படி பார்த்தா இருபது தான் அடிக்க முடியும். மீதி எல்லாத்துக்கும் கரண்ட் அஃபேர்ஸ் தான் முக்கியம். அந்த அளவு கரண்ட் அஃபேர்ஸை கடைசி ஒரு ஏழு எட்டு மாதம் கரண்ட் அஃபேர்ஸ் டெப்த்தாக படிச்சுக்கோங்க. சரிங்களா? முடிஞ்சா ஒன் இயர். அடுத்து history, culture, heritage, socio political movements in Tamil Nadu. அவ்வளோதான். ஒரு காலத்து யூனிட் எயிட்டாக இருந்தது. இதுக்கு நாற்பது கொஸ்டின் கேட்குறாங்க. நாற்பது கொஸ்டின் கேட்குறாங்க. இங்கே கரண்ட் அஃபேர்ஸ்ங்கிற வார்த்தை பெரிய அளவுக்கு மேஜர் ரோல் கிடையாது. அகழ்வாராய்ச்சி சம்மந்தமாக ஏதாவது கரண்ட் அஃபேர்ஸ் வந்தால் பார்த்து வச்சுக்கோங்க. பேர் எப்படி கரண்ட் அஃபேர்ஸ் அருமையாக படிச்சீங்கன்னா அருமையாக அடிக்கலாம். இதுல திருக்குறள்னு ஒரு பாட்டு இருக்கும். ஓகேங்களா? திருக்குறள் ஒரு பகுதி இருக்கும், இலக்கியம் சங்க இலக்கியங்கள் ஒரு பகுதி இருக்கும், அதுல இருந்து கேள்வி வரும். திருக்குறள்ல இருந்து தாராளமாக செவன் கொஸ்டின்ஸ், அது ஃபைவ் பிளஸ் கொஸ்டின்ஸ் ஆகுது திருக்குறள்ல இருந்து வரும். ஒரு இருபது முப்பது அதிகாரம் தான் இருக்கு வச்சுக்கோங்களேன். அதெல்லாம் நீங்க படிச்சிட்டீங்கன்னா திருக்குறள் அடிச்சிடலாம். இதெல்லாம சுவாரஸ்யமான பார்ட்டான Tamil Nadu political, Tamil Nadu freedom movement, Tamil Nadu விடுதலை போராட்டத்துடைய பங்கு, அந்த யூனிட்டை தரவா படிச்சிட்டிங்கன்னா தாராளமாக நாற்பது கொஸ்டின்ஸ், அதுல மட்டுமே ஒரு பத்து கொஸ்டின் வந்துடும். pulithevar, velunachiyaar, கட்டபொம்மன், தீரன் சின்னமலை, அப்புறம் வந்து நம்ம ஊர்ல இருந்து விடுதலை போராட்டம் பண்ண வஉசி, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொடிகாத்த குமரன், இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம ஊரை சேர்ந்த காமராஜர், விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, அது நல்லா படிச்சவங்க வந்துடும். மேற்படி எப்பவும் போல பெரியார், அண்ணா இவங்களை பத்தி பார்த்து வச்சுக்கோங்க. அப்படி இப்படி கணக்கு போட்டோம்னா தாராளமா இந்த யூனிட் இந்த திருக்குறள், இலக்கியம், தமிழ்நா தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம், இதெல்லாம் அப்படி கொஞ்சம் ஓரமா ஒதுக்கிட்டோம்னா நான் சொன்ன யூனிட் எல்லாம் படிச்சீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது கொஸ்டின்ஸ் அடிச்சிடலாம். ஏன்னா இலக்கியம் கல்ச்சர் கொஞ்சம் அதிகமாக வரும். ஓகேங்களா? அதை மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா இருபது முப்பத்தஞ்சு கொஸ்டின் அடிச்சிடலாம். இது விடுதலை போராட்டம், பெரியார், அண்ணா, நீதி கட்சி மறந்துட்டேனே, அதெல்லாம் படிச்சிட்டிங்கன்னா ஓகேங்களா? ஏன்னா அதெல்லாம் கொஞ்சம் படிக்கிறது கொஞ்சம் நல்லா இருக்கும், ஃபேக்சுவல் தான் இருக்கும். நம்ம தமிழ்நாடு கல்ச்சர் எடுத்துட்டீங்கன்னா நிறைய இருக்கும். எங்கே படிக்கணும்னு நமக்கு ஒரு இது கிடைக்காது, ஒரு வே கிடைக்காது. ஆனால் இதெல்லாம் படிக்கிறதுக்கு வாய்ப்பு, எங்கே படிக்கணுங்கிற ஸ்கோப் இருக்குது. அதுதான் ஒரு பிரச்சனை அந்த கல்ச்சர். ஓகே, எனிவே இப்போ இதுதான் ஸ்பிளிட் அப்பு. இந்த மாதிரி தான் கேட்டிருக்கேன், இந்த மாதிரி தான் நம்பர் ஆஃப் நியூஸ் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி தான் வரவும் போகுது. திருப்பியும் சொல்கிறேன், குரூப் ஒன்னாலே கரண்ட் அஃபேர்ஸ் தான் ரொம்ப முக்கியம். கரண்ட் அஃபேர்ஸை படிக்காமல் ஒரு நபரால் குரூப் ஒன்னை கிளியர் பண்ண முடியாது, அது கஷ்டம் தான் உண்மையாக சொல்ல போனால். ஓகேங்களா? அப்போ எவ்வளவு மார்க் சார் எடுக்கணும்? இரநூறு கொஸ்டின்ஸ் இருக்குது, அதை எத்தனை கொஸ்டின்ஸ் போட்டால் நான் ப்ரிலிம்ஸை விட்டு அடுத்து மெயின்ஸ் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு என்னால் போக முடியும்? அதை நம்ம அடுத்த வீடியோவில் கட் ஆஃப் அப்படிங்கிற வீடியோவில் நம்ம பேச போகிறோம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் தெரியலன்னா பழைய வீடியோ போய் பாருங்கள், நோட்டிஃபிகேஷன் டீட்டெயிலாக நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஓகேங்களா? Thank you.